Hi guys, this is Sindhuja sithick. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு 10 months பேபிஸ்லேருந்து ஒரு 5 years வர, அதாவது பேபிஸ்க்கு நான்வெஜ்ஜஸ் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த வீடியோ எல்லாமே நான் இன்ஸ்டாகிராமில் நமக்கு பேபி ஃபுட்டுக்குன்னு ஒரு பேஜ் இருக்குது, அதில் 34K+ followers இருக்காங்க. அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸாக. பட் ஸ்டில் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, ஒரே வீடியோவாக இருந்தால் எங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் திங், இதில் பேபிஸ்க்கு நான்வெஜ் எப்படி கொடுக்கலாம், என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது ஒரு ஒரு வெஜ் நான்வெஜ்லேயும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக் ரெசிபீஸ்லேருந்து ஆரம்பிச்சு chicken, mutton, fish, prawn, crab அது கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாட்டுக்கோழியோட மஞ்சக்கரு முதற்கொண்டு நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் எல்லாமே ஷார்ட்ஸோட அந்த லேண்ட்ஸ்கேப்பில் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக அழகாக கொடுத்துட்றேன். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
1, 2, 3, 4.
ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி வாங்கச்சில் இது கடையில் கேட்டால் தருவாங்க. இதோட ஸ்கின் பீல் பண்ணுறது ரொம்ப சிரமம். பட் இந்த மாதிரி நீங்கள் பீல் பண்ணிடணும், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், உடஞ்சிரும், உள்ள உள்ள மஞ்சள் கரு வெளியே வந்துடும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணால், இதை வந்து ஒரு பேன் வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு அது கூட வந்து பெப்பர், சீரகம் ரெண்டும் சேர்த்ததுனால இவ்வளோ இது போட்டிருக்கேன். அது கூட வந்து இந்த முட்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வந்து உங்கள் குழந்தைங்க நடக்க பழகச்சில அவங்களோட காலை வந்து நல்லா பலப்படுத்தும். இது கூட நான் தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இப்படி வச்சுருங்க மூடி. ஒரு 5 to 6 minutes நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நல்லாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே பேபிஸ்க்கு சாப்பிட ரொம்ப யம்மியாக இருக்கும். அண்ட் இது கூட நான் நல்லா வந்து மல்லி இலை மட்டும் போட்டிருக்கிறேன். ரொம்ப ஃப்ராக்னன்ஸ்க்காக மட்டும்தான் போட்டிருக்கேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பேபிஸ் சாப்பிட்டாங்கன்னா நல்ல கால்களுக்கு பலமாக இருக்கும். ஸோ எக்கு வந்து 9 மந்த்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் கருவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்புறம் வெள்ளைக்கருவு கொடுங்க, அப்புறம் ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நான் அவகேடோ எடுத்திருக்கேன். அவகேடோ வந்து ஃபஸ்ட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதோட எக்கு ஆட் பண்ணியிருக்கு. கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கக்கூடாதுன்னு. அது கூட கொஞ்சமாக சால்ட்டு, it's completely optional. அப்புறமா கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டிருக்கேன். சால்ட் போடுறதுனால எந்த தப்புமே கிடையாதுங்க. அண்ட் பட்டர் கொஞ்சம் நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு பட்டரில் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அவ்வளவே தான் பேன் கேக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். எக்கை வந்து எக்காக மட்டும் கொடுக்காம எந்தெந்த வகையில் கொடுக்கலாம், வெஜிடபிள்ஸோடையோ ஒரு அவகேடோடையோ அப்படி சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேபிஸ்க்கு இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். எக்கு டெய்லி ஒன்று ஒன்று டயட்டில் ஆட் பண்ணிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பேபிஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. Egg is full of protein, so ரொம்ப ரொம்ப பேபிஸ்க்கு நல்லது. நீங்கள் வெயிட் கெயினுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கு கூட எக் ரொம்ப நல்லதுங்க.
இப்போ ஓட்ஸ் கூட எக் எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அது கூட சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கோங்க பேபிஸ் டயட்டில். அப்புறம் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு முட்டை எடுத்து அப்படியே உடச்சி ஊற்றிக்கிறேங்க. அவ்வளவுதான். இதை வந்து கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நல்லா கிளறிடுங்க. நல்லா எக் புர்ஜி பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி கிளறிங்க. இப்போ நான் குவாக்கர் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஓட்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். பிளெயின் ஓட்ஸாக எடுங்க, ஃப்ளேவர் வேணாம், அவ்வளவுதான். ஓட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லது, பேபிஸ்க்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும். ஸோ ஓட்ஸ் நம்ம அதனால் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். Egg rich in protein, so அதனால் ஆட் பண்ணியிருக்கோம். எக்கை எந்தெந்த வகையில் பேபிஸ்க்கு போர் அடிக்காமல் கொடுக்கலாமோ அந்தந்த வகையில் கொடுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அவ்வளவுதான், பேபிஸ்க்கு போட்டலாம். உங்கள் பேபிஸ் 1 இயர் ப்ளஸ் ஆகுறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் டெக்ஸ்சர் சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ நான் வெங்காயம், கார்லிக், கேப்சிகம், முட்டை எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ கடலெண்ணெய், முட்டையை மொதல் உடச்சி ஊற்றிடுங்க. நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ண போகிறோம். உப்பு போட்டு நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தி, பேபிஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். 1 இயர் ப்ளஸ்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். கார்லிக் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ளேவருக்காக. அது போக கேஸ்ட்ரிக் பெயின் எது இருந்தாலுமே ரொம்ப நல்லது. அப்புறம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஆஃப் வெங்காயம் எடுத்திருக்கேன். கேப்சிகம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பெப்பர், கியூமன் பவுடர், சால்ட் எல்லாம் போட்டுட்டு, நான் சாதத்தில் சால்ட் போடலை, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சால்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடுங்க. நல்லா சூப்பராக வதக்கிட்டு இப்போ முட்டையை ஆட் பண்ணி வதக்கினீங்கன்னா பேபிஸ் ரொம்ப யம்மியாக சாப்பிடுவாங்க. நம்ம என்ன ஃபுட்டு கொடுத்தாலும் அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும். ஒரே ஃபுட்டு நமக்கே சாப்பிட்டா போர் அடிச்சிடும். ஸோ பேபிஸ்க்கும் அந்த மாதிரி கொடுக்காதீங்க. சிக்கன் வந்து லெக் பீஸ் எடுத்திருக்கேன். பொட்டேட்டோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சமாக கார்லிக் பேஸ்ட்டு, கர்டு, அவ்வளவுதான். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், பிங்க் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா விசில் வச்சு எடுத்துருங்க. அப்புறம் நல்லா சிக்கனை ஷட்டப் பண்ணிடுங்க. தென் ஒரு பேனில் கீ, கொஞ்சம் கடலை எண்ணெய், சீரகம், வெங்காயம், அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, பெப்பர் பவுடர், சீரக பவுடர் அதை போட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கனையும் இப்போ போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு பொட்டேட்டோவையும் போட்டு சிக்கன் ஸ்டாக் இருக்கும் இல்லையா, வேக வச்ச தண்ணி, அதையும் ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இதை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு அதை சாதத்தோடு பிசைஞ்சு பேபிஸ்க்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டுக்கோழி கூட சூப்பும் ரைஸும் எப்படி பண்ணலான்னு போட்டிருந்தேன். பட் ஸ்டில் அந்த கிளிப்பிங்ஸை இதில் ஆட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தீங்கன்னா அதில் அந்த கிளிப்பிங்ஸ் இருக்கும். சிக்கனில் ப்ரோட்டீன் மட்டும்தாங்க இருக்குது. அது கூட ஃபேட்டுக்காக நம்ம வந்து உருளைக்கிழங்கோ எதுவும் சேர்த்துக்கலாம். பட் மட்டனில் ப்ரோட்டீனும் இருக்குது, ஃபேட்டும் இருக்குது. ஸோ நல்லி நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லி ரொம்ப ரொம்ப நல்லது பேபிஸ்க்கு. இதை நல்லா ஒரு 10 தடவை வாஷ் பண்ணிவிட்டேன். மஞ்சள் தூள்லாம் போட்டு மறுபடியும் மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பேபிஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நல்லா நீங்கள் சூப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன், சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறமா மின்ட் லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், புதினா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய், இதுதாங்க வேறு லெவல் ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஒரு 6லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா உள்ளே உள்ள மீட் வந்து தனியாக வந்துடும். இப்போ அந்த சூப்பை ரைஸில் ஆட் பண்ணிவிட்டு மீட்டையும் தனியாக வச்சு பேபிஸ்க்கு ஊட்டலாம். பேபிஸ் நல்லா சாப்பிடுவாங்க, weight gain நல்லா ஆகும். ஸோ மட்டன் கீமா ரைஸ் வந்து இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், இன்னும் ஒரு நல்ல ஒரு ரிச் சோர்ஸ் ஆஃப் ஃபேட்டாக இருக்கும். கீ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நடுவில் வந்து நல்ல மட்டன் போன்லெஸ்ஸை வந்து நல்லா ஷட்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா சோம்பு, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், சேர்த்துக்கிட்டால் தப்பே கிடையாது. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பேப்ரிக்கா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், அது காரமாக இருக்காது. அது கூட மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம நல்லா கொத்துக்கறி மாதிரி வச்சுருக்கிற மட்டனை இப்போ ஆட் பண்ணிடுங்க. சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கேன், நீங்கள் நார்மல் ரைஸும் எடுத்துக்கலாம். It's a kind of biryani, but biryani கிடையாது. இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு புதினா மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளவுதான். பேபிஸ்க்கு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கொடுங்க, மிக்சர் ஜாரில் அடிக்காதீங்க. ஸோ இப்போ பண்ணுற மட்டன் பேட்டிஸ் வந்து நீங்கள் ஸ்நாக்காவோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னராகவோ கூட கொடுக்கலாம். பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், கேரட் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன வெஜ்ஜஸ்னாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா நான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு நடுவில் என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சர் ஜாரில் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பாதி அவல் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பவுடராக நல்லா திரித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு பவுடர் வேணும். இப்போ மட்டனை நல்லா மின்ஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மின்ஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கும் வெஜ்ஜீஸையும் நல்லா ஸ்கின்லாம் பீல் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் மேஷ் கூட பண்ணிக்கலாம். இப்போ மட்டனையும் சேர்த்து அதோடு நல்லா பிசைஞ்சிக்க போகிறேன். இப்போ இதில் என்ன பவுடர்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறேன்னா, கரம் மசாலா ஆட் பண்ண போகிறேன், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கியூமன் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். Salt it's completely optional. இப்போ நம்ம திரிச்சு வச்சுருந்த பவுடர் வந்து பைண்டிங்க்காக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கீ வந்து நல்லா போட்டுட்டு இதை நல்லா ஒரு பேட்டிஸ் மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த பேட்டிஸ். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே யம்மியாக இருக்கும். நம்மளே விரும்பி சாப்பிடுவோம், அந்த அளவு இருக்கும். பேபிஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபிஷ்ஷுமே நீங்கள் 10 மந்த்ஸ்லேருந்து பேபிஸ்க்கு கொடுக்கலாம். ஃபிஷ் கூட இப்போ நான் கொஞ்சமாக சால்ட்டும் பப்ரிக்கா பவுடரும் ஆட் பண்ணுறேன். நான் வந்து இன்றைக்கி வெலை மீன் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர் வேண்டாம், அதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட பப்ரிக்கா இல்லைன்னா நீங்கள் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கோட் பண்ணிக்கிறேன் ஃபிஷ்ஷில். இப்போ ஒரு இட்லி சட்டி எடுத்து ஸ்டீம் பண்ணுங்கள், இல்லை ஸ்டீமர் இருந்தால் ஸ்டீமரில் ஸ்டீம் பண்ணுங்கள்.
ஃப்ரை பண்ண வேணாம், ஃபஸ்ட்டு ஸ்டீம் பண்ணி கொடுங்க. பேபிஸ்க்கு செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். இப்படி பேபிஸ்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேபிஸ் ஃபிஷ்ஷு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 5 மினிட்ஸ்னால் நல்லா ஸ்டீம் ஆயிரும். இந்த அளவு வந்துருச்சுன்னா போதும். பேபிஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க இதை. இதில் வந்து விட்டமின் சிலேருந்து எல்லாமே இருக்குது, ஜிங்க்லேருந்து எல்லாமே இருக்குது. பேபிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஃபிஷ் வந்து நீங்கள் பேபிஸோட டயட்டில் ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஐசைட்டுக்கு கூட பேபிஸ்க்கு நல்லதுங்க. நான்வெஜ்லேயே ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்திங்க. இப்போ ப்ரான் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ப்ரான்மே ரொம்ப பேபிஸ்க்கு ஹெல்தி. நீங்கள் கரெக்டாக குக் பண்ணி கொடுக்கணும், அன்குக்குடாக கொடுத்துடக்கூடாது. இப்போ நான் நல்லா ப்ரானை மின்ஸ் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ பேனில் கடலெண்ணெய் ஆட் பண்ணுறேன். நான் கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் தான் பேபிஸ்க்கு ஆட் பண்ணுவேன். அண்ட் இப்போ நீங்கள் ப்ரானை நல்லா போட்டுடணும், கைவிடாமல் கிண்டணும். அப்போ தான் நல்லா வந்து ஒரு புஜ்ஜி மாதிரி வரும், இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்துருச்சா. இதுக்கப்புறம் அதே பேனில் கொஞ்சமாக வெங்காயம், கார்லிக் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இப்போ ப்ரானையும் ஆட் பண்ணிடுங்க. இது கூட கொஞ்சமாக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ரைஸையும் ஆட் பண்ணிக்க போகிறேன். ரைஸையும் போட்டு நல்லா கிளறிடுங்க. பேபிஸ் 10 மந்த்ஸில் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட இந்த கம்மே ரொம்ப போதுமானதாக இருக்கும் பேபிஸ்க்கு. இப்போ இது கூட வந்து pepper, cumin seeds, garam masala add பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லது. இதில் ஹை பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ பேபிஸோட டயட்டில் ஆட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பேபிஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் தைரியமாக கொடுக்கலாம். பட் நல்லா குக் பண்ணி கொடுங்க, அவ்வளவுதான். ஸோ லாஸ்ட்டாக கிராப் எப்படி கொடுக்கலாம், நண்டு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டீம் பண்ணிக்கிறேன். ஸ்டீமரில் போடுங்க, இல்லை இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மாதிரி வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு 5 to 10 மினிட்ஸில் நல்லா ஸ்டீம் ஆயிருங்க. சூப்பராக ஸ்டீம் ஆயிரும். இப்போ இதில் பெரிய வேலை என்னென்னா இந்த ஷெல்லேருந்து உள்ளே ஃப்ளெஷ் எடுக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். அதை நீங்கள் நல்லா எடுத்துருங்க. ஒரு சின்ன பீஸ் கூட இருக்கக்கூடாது, நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கடலெண்ணெய், கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கிராபோட ஃப்ளெஷ் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூட ஒரு முட்டை ஆட் பண்ணி எக் புர்ஜி மாதிரி, அதாவது கிராப் எக் புர்ஜி மாதிரி, இது கூட நீங்கள் ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேபிஸ்க்கு கொடுத்தாலும் பேபிஸ் நல்லா விரும்புவாங்க. இதையும் நான் ஒரு ஸ்நாக் மாதிரி தான் பேபிஸ்க்கு கொடுத்தேன். நான் சொன்ன எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட் ரொம்ப யம்மியாக இருக்கும், பேபிஸ்க்கு நல்லாவே பெனிஃபிட்ஸாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களை வந்து ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ட்ரஸ்ட் வரும். இதை மாதிரி நிறைய வீடியோ என்னால் மேக் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.